இயக்குனர் pandiraj தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத ஒரு குடும்ப இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய முதல் படமான பசங்க படமே தேசிய விருது பெற்ற படம். அந்த அளவுக்கு தரமான படத்தை கொடுத்தவர். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட வெற்றி படங்களையும் தோல்வி படங்களையும் மாறி மாறி கொடுத்திருக்கிறார். அண்மையில் அவருடைய மிகப்பெரிய வெற்றி படங்கள் அப்படின்னா கார்த்தி வச்சு அவர் இயக்கிய கடைக்குட்டி சிங்கம், அதுக்கப்புறம் சிவகார்த்தியை வச்சு இயக்கிய நம்ம வீட்டு பிள்ளை. ஆனால் அதுக்கப்புறம் அவர் நம்ம நடிப்பு நாயகன் சூர்யா வச்சு எடுத்த எதற்கும் துணிந்தவன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக போகலை அப்படிங்கிற கருத்து இருக்குது. ஏன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு அந்த படம் லாபம். சன் பிக்சர்ஸ் தான் தயாரிச்சிருந்தாங்க. அந்த படத்தை ஒட்டுமொத்தமாக வெளியிட்ட நம்ம உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயண்ட்டுக்கு அந்த படம் லாபம். ஆனால் வாங்கிய தியேட்டர் ஓனர்ஸ்க்கு பெரிய அளவில் வந்து லாபம் இல்லைங்கிறாங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் jaibhim சர்ச்சையின் போது சூர்யா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பகைத்து கொண்டார். அந்த சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஜெய்பீமில் தப்பாக திரிச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்காகவே அந்த படத்துக்கு பெரும்பாலான ஆதரவு தரல அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எதற்கும் துணிந்தவன் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குட்டி சிங்கம் அளவுக்கு pandiraj ஒர்க் அவுட் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இயக்குனர் பாண்டிராஜே இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எதற்கும் துணிந்தவனில் நான் விட்டதை இன்னொரு படத்தின் மூலம் நான் வந்து பிடிச்சே ஆகணும் அப்படின்னு எதற்கும் துணிந்தவனில் என்னென்ன தப்புகள் பண்ணோம், எதனால் அந்த படம் வந்து முழுமையான ஆடியன்ஸுக்கு போய் சேரலை அப்படிங்கிறத வந்து யோசித்து யோசித்து ஒரு கதை பண்ணியிருக்காரு. அதுதான் நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வச்சு அவர் இயக்கியிருக்கிற ஒரு படம். அந்த படத்துக்கு ஹீரோயின் வந்து நம்ம நித்யா மேனன். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும். எதற்கும் துணிந்தவனில் மிஸ் ஆனதை கண்டிப்பாக இந்த படத்தில் ரசிகர்கள் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு பாண்டியர்கள். இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், தென்காசி இது மாதிரியான பல லொக்கேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஷூட்டிங் போச்சு. இப்போது வெற்றிகரமாக ஒட்டுமொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை தயாரிச்சுக்கிறது சத்யஜோதி ஃபிலிம்ஸ் நிறுவனம். நல்ல தயாரிப்பாளர், நல்ல கதைகளை கேட்டு தேர்வு செய்யக்கூடியவர். ஸோ இதனாலே பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கு இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சூர்யாவுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணிதாரோ அதை அப்படியே விஜய் சேதுபதிக்கு பண்ணியிருக்காராம். ஸோ அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுதா இல்லையா என்று.